பூய ஏவ மகாதேஜோ ஹனுமான் மாருதாத்மஜக அப்ரவீத் பிரஸ்ரிதம் வாக்கியம் சீதா பிரத்யய காரணாத் ராமநாமாங்கிதம் சேதம் வச்ய தேவ்யங்குலேயகம் பிரத்யயார்த்தம் தவாநீதம் தேன தத்தம் மகாத்மனா.
மகா தேஜஸ்வியும் வாயு புத்திரருமான ஹனுமார் சீதைக்கு நம்பிக்கையை திடப்படுத்தும் பொருட்டு வணக்கத்துடன் பிறகு பின்வருமாறு கூறினார். தேவியே, ஸ்ரீ ராமநாமம் பதிக்கப்பெற்ற இந்த மோதிரத்தை பாருங்கள். உங்களுடைய நம்பிக்கைக்காக அந்த மகாத்மாவால் கொடுக்கப்பட்டு என்னால் கொண்டு வரப்பட்டது.
கிரகேத்வா பிரேக்ஷமாணா ச பார்த்துகர விபூஷணம் பர்தாரமிவ சம்பிராப்தம் ஜானகி முதிதா பவ.
நாயகரின் கார பூஷணமான அதை வாங்கி பார்த்து சீதை நாயகரையே அடைந்து விட்டார் போல் மகிழ்ச்சி நிறைந்தவளானாள்.
ததோ வஸ்ரகதம் முக்த்வா திவ்யம் சூடாமணீம் சுபம் பிரத்யோ ராகவாயேதி சீதா ஹனுமதே ததோ.
பிறகு ஆடையில் முடிந்திருந்த தெய்வத்தன்மையும் மங்களமும் நிறைந்த சூடாமணியை அவிழ்த்தெடுத்து ஸ்ரீராமரிடம் கொடுப்பதற்காக அனுமாரிடம் கொடுத்தாள்.
ததஸ்து ஹனுமான் வீரோ பபஞ்ச பிரமாதவனம் தாசோகம் கோசலேந்திரஸ்ய ராமஸ்யாக்ளிஷ்டகர்மணः ந ராவண சகஸ்ரம் மே யுத்தே பிரதிபலம் பவேத். அர்த்தயித்வா புரீம் லங்காமபிவாத்ய ச மைதிலீம் சம்பிருதார்த்தோ கமிஷ்யாமி மிஷதம் சர்வரக்ஷசாம்.
பிறகு வீரஹனுமார் பின்வருமாறு முழங்கிக் கொண்டு அசோகவனத்தை அழிக்க முற்பட்டார். எளிதில் செயல்படும் கோசல மன்னரான ஸ்ரீராமருடைய தாசன் நான். யுத்தத்தில் 1000 ராவணர்கள் கூட எனக்கு ஈடாக மாட்டார்கள். இந்த லங்காபுரியை கலங்கச் செய்து மைதிலியை வணங்கிவிட்டு எல்லா அரக்கர்களும் பார்த்து கொண்டிருக்கும் போதே காரியத்தை சாதித்துவிட்டு போகப் போகிறேன்.
வேஷ்டயந்தி ஸ்ம லாங்கூலம் ஜீர்ணை கார்பாசகைः படைः தைலேன பரீக்ஷித்யத தேக்னேம் தத்ராவபாதயன்.
அரக்கர்கள் அவருடைய வாலில் நைந்த பருத்தி துணிகளைச் சுற்றி எண்ணெயை ஊற்றி அதில் தீ மூட்டினார்கள்.
தீப்யமானே ததஸ்தஸ்ய லாங்கூலாக்ரே ஹனுமதः ராட்சஸ்யஸ்த விரூபாக்ஷ்ய சம்சோர்தேவ்யாஸ்ததத பிரியம்.
பிறகு அந்த அனுமாருடைய வால் நுனியில் தீ கொழுந்து விட்டெரிகையில் வக்ரக்கண் படைத்த அரக்கிகள் சீதாதேவியிடம் அந்த துக்க சமாச்சாரத்தை தெரிவித்தார்கள்.
மங்களாபிமோகிதஸ்ய சா ததாசீன் மகாகவேஹே உபதஸ்தே விசாலாக்ஷே பிரயத ஹவ்யவாகனம் யத் யஸ்தி பதே சுஸ்ருஷ யத் யஸ்தி சரிதம் தபஹ யதி வாஸ்த்யேகபத்னி த்வம் சீதோ பவ ஹனுமதஹ.
அந்த அனுமாருக்கு மங்களத்தை விரும்பிய சீதை பரிசுத்த மனத்துடன் அக்னி தேவனை பிரார்த்திக்கலானாள். நான் நாயகருக்கு பணிவிடை பக்தியுடன் செய்தது உண்மையாயிருந்தால், நான் புரிந்த தவப்பயன் இருந்தால், நான் ராமர் ஒருவருக்கே பத்தினி என்பது உண்மையானால் ஹனுமாருக்கு நீ குளிர்ச்சியாக இரு.
ஹனுமதா வேகவதா வானரேண மகாத்மனா லங்காபுரம் பிருதக்தம் தத்ரோத்ரேண திரிபுரம் யதா.
பிறகு மகாத்மாவும் வானர வீரருமான ஹனுமாரால் ருத்ரரால் திரிபுரம் எரிக்கப்பட்டாற்போல் லங்காபுரம் எரிக்கப்பட்டது.